அஞ்சு உலக சுற்றுச்சூழல் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. ஏன் இந்த தினம் அனுசரிக்கப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, மாறி வரும் இந்த வெப்பத்தை குறைப்பதற்காகவும், சுற்றுச்சூழல் மாசுபடுவதை தடுப்பதற்காகவும், மாறி வரும் காலநிலையை எவ்வாறு நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு விழிப்புணர்வு மக்களிடையேயும் சமூகத்திலேயும் ஏற்படுத்துவதற்காக இந்த தினம் அனுசரிக்கப்படுகிறது. எனக்கு தெரிஞ்ச சில வழிகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எப்படியெல்லாம் நாம வந்து இந்த சுற்றுச்சூழலை பாதுகாக்கலாம், இந்த பசுமையை எப்படி நம்ம அடுத்த சந்ததியினருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இருக்கிற மரங்களை வெட்டாம பார்த்துக்கணும், ரொம்ப பாதுகாப்பாக பார்த்துக்கணும், புதிய மரங்களை நாம நட்டு பாதுகாக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நாம காலை முதல் இரவு தூங்கும் வரை நாம் உபயோகப்படுத்தக்கூடிய நெகிழிகளை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். அதாவது பிளாஸ்டிக் கழிவுகளை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். இருக்கும் நெகிழ்வுகளை நாம் எரிக்காமல் இருக்க வேண்டும். அப்படி எரிப்பதினால் காற்று மாசுபாடும் ஏற்படுகிறது. மற்றொரு வழி என்னவென்றால், முடிந்தவரை மிதிவண்டியை உபயோகப்படுத்த வேண்டும். எரிபொருள்கள் உபயோகப்படுத்தி ஓட்டும் வாகனங்களை தவிர்த்து தவிர்க்க வேண்டும். இது போன்ற சில காரணங்களால் இந்த தட்பவெட்ப நிலையையும் இந்த பூமி வெப்பமயமாதலையும் நாம் தடுக்கலாம். ஆகவே நீங்களும் என்ன செய்றீங்கன்னா, இந்த போன்ற சுற்றுச்சூழல் தினம் மற்றும் உலக தண்ணீர் தினம் இது போன்ற தினத்தன்று நீங்களும் உங்கள் பகுதியில் தேவையான மரங்களை தேவையான இடங்களை நட்டு அதனை தொடர்ந்து பராமரித்து மரமாக்க உறுதியேற்க வேண்டும் என்று இந்த உலக சுற்றுச்சூழல் தினத்தில் உங்கள் அனைவரிடமும் கேட்டுக்கொள்கிறேன். நாங்களும் இதே போன்று மரங்களை நட்டு வளர்ப்பதற்காக இன்று வந்திருக்கிறோம். சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட மரங்களை இன்று நட்டு இந்த உலக சுற்றுச்சூழல் தினத்தில் இந்த பூமிக்கு பரிசளித்து வருங்கால சந்ததியினரை வளமோடு வாழ ஒரு வழி செய்ய வந்திருக்கிறோம். உங்கள் பசுமை தேடல் சிவா அர்ஜுனன், மேல்புதுப்பாக்கம்.